புதிய நல்லாண்டு பிறந்தது, புது வாழ்வும் மலர்ந்தது. இயேசுவின் வருகையால் காரிருள் நீங்கி நம் வாழ்வும் சிறந்தது. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. ஏக்கா, உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்க்கா, வாங்க வெளியில் போயிட்டு பேசுவோம். ஆரம்பிச்சிட்டாளா? இத்தனை நாள் விட்டுருந்தா நியூ இயர் எதுமா திருந்துவான்னு பார்த்தா பழையபடி ஆரம்பிச்சிட்டாளே இவ. என்ன ஓடுது இந்த அக்கா? அக்கா, கோயிலில் வச்சு எதுவும் கேட்கக்கூடாதுன்னு பார்த்தா ஓடிட்டே இருக்கீங்களே, நில்லுங்க அக்கா. என்னடி உனக்கு பிரச்சனை? வேலை கிடக்குடி. கோயிலுக்கு வந்தோமா, சாமி கும்பிட்டோமா, வீட்டுக்கு போனோமான்னு இருக்க மாட்டாளுங்க. வள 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 வளன்னு கதை அடிச்சிட்டு இருப்பேன். என்னத்தை தாண்டி பேசுவீங்க அப்படி? ஆமாக்கா, அந்த சுடிதார் போட்டிருக்கீங்களாக்கா, அப்படியே 10 வயசு சின்ன பிள்ளை மாரி ஆயிட்டீங்களாக்கா. ஆ, எங்களுக்கு தான் ஏதோ வயசு கொஞ்சம் கம்மி, நாங்கள் இந்த ட்ரெஸ்லாம் போட்டுக்கிறோம். உங்களுக்கு என்ன வயசு? ஆ, சுடிதாரை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஏண்டி, நான் எதையே போட்டுக்கிறேன், என்ன ஏண்டி பார்க்குறீங்க? கோயிலுக்கு வந்தால் சாமியை கும்பிட்டுட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சாமிகிட்ட கேட்டு கிளம்ப வேண்டியதானடி. அடுத்தவ என்ன போட்டிருக்கா எது போட்டிருக்கான்னு உங்களுக்கு வேலையா? ஆமாம், உனக்கு என்ன வயசு? ஒரு 40 வயசு இருக்குமா? ஆமாங்க்கா, விட்டா 60 வயசுன்னு கூட சொல்வீங்க. எனக்கு 39 தான்க்கா ஆகுது. அப்படியா, 39 ஆகுதோ? இப்போ 40ன்னு தப்பாக சொல்லிட்டேனோ? சரிடி சரிடி, மன்னிச்சுக்கடி. ஆ சரி, நான் வீட்டுக்கு போகிறேன்டி. ஏம்மா, விட்டா நாள் முழுக்க இழுத்து வச்சு கதை அடிச்சிட்டு இருப்பாளோ இவ்வளோ இருக்கு. வீட்டிலலாம் வேலை செய்கிறாளோலாம் என்னன்னு தெரியல, பொழுதன்னைக்கே கதை அடிக்கிறாளோம்மா கூப்பிட்டு வச்சு. அப்பா, என்ன பண்ணி என்ன குளிர். ஃபஸ்ட்டு சூடாக ஒரு டீயை குடிப்போம், அப்புறம் போய் வேலையெல்லாம் பார்ப்போம்.
ஏ அப்பா, யாருடா இது? என் பொண்டாட்டியா அது?
அட போங்கங்க, இப்படி தான் எல்லாரும் கிண்டல் பண்ணுறாளுங்க, நீங்களும் வேற கிண்டல் பண்ணுறீங்க.
இதுல கிண்டல் பண்ண என்ன இருக்கு? என்ன அழகா இருக்கா என் பொண்டாட்டி. எப்பா, கல்யாணம் ஆன புதுசுல பார்த்த மாதிரி இருக்காளே.
இவர் வேற. என்னங்க, டீ குடிக்கிறீங்களா?
ஏ அம்மா, அப்படியே 20 வயசு கம்மியாயிடுச்சே.
ஏங்க நீங்கள் வேற என்னவே வெக்கப்பட வைக்கிறீங்க பார்த்தீங்களா?
சரி சரி, ரொம்ப வெக்கப்படாத. ஒரு அழகான பொண்டாட்டி கையால ஒரு அழகான டீயை போட்டு கொடு டக்குன்னு பார்ப்போம்.
ஏங்க, அப்போ இத்தனை நாள் நான் அழகா இல்லையா? நான் போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்துடுறேன். 1000 ட்ரெஸ்ஸு என்னதான் விலை உயர்ந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வெளியில் போனாலா வீட்டுக்கு வந்து எப்படா ட்ரெஸ்ஸை மாற்ற வந்தாங்க இருக்கு.
சே, என் பொண்டாட்டி என்ன அழகா இருந்தா அந்த ட்ரெஸ்ல, அதுக்கிட்டே போய் மாத்திட்டியேம்மா.
ஆமாங்க, அந்த ட்ரெஸ்ஸே போட்டு இருந்தா எப்படி வீட்டில் வேலையெல்லாம் பார்க்குறது?
ஐயோ அம்மா, நல்ல நல்லதுமா ஆரம்பிச்சிட போறா. சரிம்மா சரி, நான் ஒன்றும் சொல்லலை, நீங்கள் போய் சாப்பாடை செய்யுங்க மேடம்.
மேடம், ஒரு கப்பு காஃபி மட்டும் கிடைக்குமா? காலையிலேருந்து கேட்டுட்டு இருக்கேன்.
ஆமாங்க, நீங்கள் வேற இப்ப அடிக்கிற பணியில் நீங்கள் வேற ஓவரா ஐஸ் வைக்கிறீங்க. அதான் என்ன வேலை செய்யணுன்றதே மறந்து போயிடுது. ஒருத்தி வந்து இங்கே பின்னாடி நிற்கிறா. ஆ, என் புருஷன் ஒரு மாடல் ட்ரெஸ் வாங்கி கொடுறானா, உனக்கு எதுக்கு கிளவி மாரி ஆயிட்டே எதுக்குன்னு கேட்குறான். இது கிளவி மாரி இருக்கு, இதுக்கு அழகழகான ட்ரெஸ் வாங்கி போட்டு அழகு பார்க்குறாரு இந்த அண்ணன். ஆ, இதில் ரொமான்ஸ் வேற. ட்ரெஸ்ஸை மாற்றிட்டா இல்லை இந்த ட்ரெஸ் எந்த கடையில் வாங்கினுச்சு அதே மாதிரி ஒன்று வாங்கி போட்டுருவோன்னு பார்த்துட்டு கேட்கலான்னு வந்தால் வர்றதுக்குள்ளே ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு இல்லை வேற இது ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருக்கு. எனக்கு கப்ப கப்ப கப்பன்னு எரியுது. நாங்கள் ஹாப்பி நியூ இயர்ங்க.
உனக்கும் ஹாப்பி நியூ இயர்மா. பிள்ளைங்களா எங்க?
பிள்ளைங்களாம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு பிள்ளைங்களோட வாசல்ல விளாண்டுட்டு இருக்காங்கங்க. விளாட்டும், விளாண்டு உள்ள வரதுக்குள்ள டக்குன்னு சமைச்சிடணும். இல்லைன்னா பிள்ளைங்க ரொம்ப டயர்டில் அப்படியே தூங்கிடுவாங்க. சரிங்க, நானும் போய் சமைக்கிறேன்.
போம்மா போம்மா, நீ போய் சம. உனக்கு என்னென்ன ஜாமான் வேணுமோ ஒரு பேப்பரில் எழுதி கொடு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்னென்ன ஜாமான் வேணுமா வாங்கிட்டு வர போறாரா? நம்ம என்னென்ன ஜாமான் வேணும்னு சொன்னாலே நம்ம புருஷன் அந்த இடத்துல நிற்க மாட்டான். ஜாமான் வேணும்னு வாயை திறந்தாலே அந்த இடத்துல இருந்து பாத்ரூம்குள்ள போய் புந்துருவான். என்னைக்காவது நம்மளை பார்த்து நீ அழகா இருக்க, 20 வயசு குறைஞ்ச மாதிரி இருக்க, என்னைக்காவது நம்ம புருஷன் நம்மளை பார்த்து சொல்லியிருக்கானா? ச்சே, போய்க்கிறேன். என் புருஷனுக்கு ஒரு மாடல் ட்ரெஸ் வாங்கி கொடுறான்னு சொல்லிட்டு அழுது அழுது வாங்க வேண்டியதா இருக்கு. இங்க அவன் அவன் பொண்டாட்டி அழகு பார்க்கறானுங்க, இது எதையும் வாங்கி கொடுத்து. ஏய் செவந்தி வாடி, எப்படி வந்த? ஆமா, புருஷன் பொண்டாட்டின்னா என்னமோ வயசு என்னமோ புதுசா கல்யாணம் ஆன மாரி கொஞ்சிட்டு இருக்கீங்களா? அப்புறம் எங்க வீட்டுக்கு வரவங்கலாம் கண்ணுக்கு தெரிய போகுது. என்னடி வாய்க்குள்ளேயே பேசிட்டு இருக்க? வாடி ஸ்வீட் சாப்பிடலாம் வா. இன்னைக்கு மதியம் நம்ம வீட்டா நீ சாப்பிட வரணும், சரியா? ஆமா, சாப்பிட வந்தா அதை சொட்ட கொண்டு குழம்பு கொடுப்பேன். அதை எடுத்துட்டு போயிட்டு என் புருஷனுக்கெல்லாம் வைக்க முடியுமா? அந்த மனுஷன் குடம் குடமா ஊற்றி குடிக்கிறாரு குழம்ப. ஓ, ஒரு வீட்டில் வாங்கிட்டு போனால் எங்கே பத்த மாட்டுது. அக்கா, நீ போட்டிருந்த ட்ரெஸ்ஸோட விலை என்ன ஒரு 1000 ரூபா இருக்குமா? ஏண்டி 1000 ரூபாய்க்கெல்லாம் வாங்குவேனாடி நான்? அதோட விலையே 280 ரூபா தான்டி. அது புருஷன் ஆசையாக வாங்கி தர்றது வந்து 1000 ரூபா 2000 ரூபாய்க்கு வாங்கி தரணும்னு இல்லடி. கம்மி காசுக்கு வாங்கி கொடுத்தாலும் அதை மனசார வாங்கி கொடுக்குறாரு பாரு. அப்போ நம்ம மனசார போட்டுக்கும் போது அதோட ப்ரைஸே அதிகமாக தெரியும்டி. ஆமாம், ப்ரைஸாக இங்கிலீஷ் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என் ட்ரெஸ்ஸை விட நீ போட்டிருந்த ட்ரெஸ்ஸு என்ன அருமையாக இருந்துச்சு தெரியுமா? என் ட்ரெஸ்ஸு 280 ரூபா தான். வேணா நீ வேணா எடுத்துக்கடி, போட்டு பாரு எப்படி இருக்குன்னு பாரு. என்ன அந்த அக்கா 280 ரூபாங்குது? நான் ஒரு 1000 2000 இருக்கும். அவ்வளோ காசுக்கு இது புருஷன் எடுத்து கொடுத்துட்டாரு. நம்ம புருஷன் என்னன்னா ஒரு 1500 ரூபாய்க்கு தானே எடுத்து கொடுத்தான். இது எப்படி ஒரு 2000 3000 தேரும் உங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தில் இருந்தா கடைசியில் 280 ரூபானுங்குது. பரவாயில்ல பரவாயில்ல, இந்த நட இதோட விலை அதிகமான ட்ரெஸ்ஸு நம்ம எடுத்துட்டோம். சரிக்கா, நான் போயிட்டு வரேன்க்கா. எதுக்கு வந்தா எதுக்கு போறா ஒண்ணுமே தெரியல. மூஞ்ச வேற கடுகடுகடுன்னு வச்சிருக்காளே. புருஷன் கூட எதுவும் சண்டையா என்னன்னு தெரியலையே. நம்மளாவது போய் பேசுவோமா? அடிச்சிடிச்சு விட்டானா எதுவும் தெரியலையே. நல்லா நல்லதுமா. இந்தாடி நில்லடி, எதுக்குடி வந்த?
வந்த வேலை முடிஞ்சிட்டுக்கா, நான் போய் சமைக்கிறேன்.
என் பொண்டாட்டி இருக்காளம்மா, 1000 ரூபா கொடுத்தாலும் அதுலேருந்து கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு குடும்பத்துக்கு என்ன வாங்கணுமோ, ஒரு பொருளோ ஏதோ நகையோ இல்லை ஒரு சீட்டோ கீட்டோ கட்டி வைப்பா. ட்ரெஸ்ல எல்லாம் அதிக காசு போட மாட்டா.
ஆமா, அப்படியே பொண்டாட்டியை பத்தி பேசினா 7 மணி நேரம் பேசுவார். ஏன் நாங்களாம் சிக்கனமா இல்லையா? நான்லாம் ஒரு நாள் கூட குழம்பு வச்சதில்ல. வீடு வீடாக குழம்பு வாங்கி காலத்தை விட்றேன். இந்த அக்கா என்ன 1000 ரூபாயில 780 ரூபா தான் சேவ் பண்ணியிருக்கு. நான் ஒரு நாளைக்கு குழம்பு வைக்கிற செலவு எத்தனை நாள் திரும்ப குழம்பு வைக்காம வீடு வீடாக குழம்பு வாங்கி சேவ் பண்ணி வச்சிருக்கேன். ஆ, என் திறமையெல்லாம் வருமா இந்த அக்காவுக்கு? சுட்டு போட்டால் கூட வராது இதுக்கெல்லாம். அப்பா, இதோட ட்ரெஸ்ஸோட விலை 250 ரூபான்னு கேட்டோன்னா தான் மனசுக்கே நிம்மதியாக இருக்கு. நம்ம அதிகமாக எடுத்துட்டோம், ஹாப்பி தான். போய் நிம்மதியாக ஸ்வீட் சாப்பிட்லாம். அவள் அப்படிதாங்க, நீங்கள் அவள்கிட்டலாம் என்ன சொன்னாலும் அவளுக்கெல்லாம் ஒன்றும் புரியாது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends, bye.